Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தேசிய தௌஹீத் கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர், ஜியோ பாலிடிக்ஸ் நிபுணர் pj அவர்கள். ஐயா, நீங்கள் தொடர்ச்சியாக நம்ம அந்த உலக பொருளாதார அரசியல் குறித்து நிறையா பேசியிருக்கோம். குறிப்பாக trump வந்ததுக்கப்புறம் நடைபெறுகின்ற இந்த வரி விதிப்பு கொள்கை மாற்றங்கள் இது எந்த அளவுக்கு பாதிக்கும்னு ஏற்கனவே ஒரு முறை நம்ம பேசியிருக்கோம். ஜனத்தொகை அடிப்படையில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நாடுகள் மீண்டும் வரி விதித்தால் america தாங்காதுங்கிற மாதிரி கடந்த முறை ஒரு நேர்காணலை பேசணும். இப்போ trump என்ன சொல்றாருன்னா, என்னுடைய நாட்டு பொருட்களுக்கு பிற நாடுகளில் நீங்கள் வரி விதிக்கிறீங்க, உங்களுக்கு நான் குறைவாக தான் வரி விதிச்சுக்கிட்டு இருக்கேன். உதாரணத்துக்கு இந்தியாலலாம் நாங்கள் விதிக்கிறத விட 4 விழுக்காடு கூட இந்தியாவில் வரி விதிக்கிறீங்க அமெரிக்க பொருட்களுக்கு, உங்கள் இந்திய பொருட்களுக்கு நான் மட்டும் ஏன் வரியை குறையாக விதிக்கணும்னு ரொம்ப வெளிப்படையாக trump பேசி இப்போ நமக்கெல்லாம் ஒரு 26 விழுக்காடு வரி விதித்திருக்கிறார், சீனாவுக்கும் வரி விதித்திருக்கிறார். இது இப்போ இவருடைய இந்த வரி விதிப்பு america நாட்டு மக்களிடமும் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு, மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தியிருக்குங்கிற விஷயம் சொல்றாங்க. சீனா நீ வரி விதிச்சா நான் சும்மா இருப்பேனா, நானும் வரி விதிக்கப்பேன் அப்படிங்கிற மாதிரி சீனாவும் அவங்களுக்கு வந்து ஏற்றுமதி வரியை வந்து அதிகப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த நிலை எப்படி போகும்? இது இந்த பொருளாதார இந்த வர்த்தக போர் என்ன மாதிரி போகும்? இந்த வரி டாக்ஸ் போட்டி என்ன மாதிரி நடக்கும்? இது america வில் இருக்கக்கூடிய உள்நாட்டு மக்களுக்கு என்ன பாதிப்பு, நம்ம இந்தியாவுக்கு இது என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்படுத்தும், நம்ம என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்லுங்க.
அதாவது இந்த america வுடைய அந்த வரி விதிப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி உலகத்தில் america வுடைய மக்கள் தொகை எவ்வளவு? 33 கோடி தான் அவங்க. ஒட்டுமொத்தமாக america வுடைய மக்கள் தொகை வந்து 33.6, 33.5 கோடி இருக்கிறாங்க. உலக மக்கள் வந்து 810 கோடி பேர் இருக்கிறோம். அப்போ 810 கோடி பேர் வந்து உலகத்துலலாம் இருக்கிறாங்க. அதில் 33 கோடி பேர் இருக்கிற ஒரு நாட்டை நம்பி தான் 810 கோடி மக்களும் இல்லை. america வந்து america வில் 810 கோடி பேர் இருந்து மற்றதில் 33 கோடி இருந்தால் அவன் வரி விதித்தது நம்மளை பெருசாக பாதிக்குன்னு நினைக்கலாம். america 33 கோடி மக்களுக்கு என்னத்தை இறக்குமதி பண்ணிடுவான், என்னத்தை இறக்குமதி பண்ணிடுவான், என்னத்தை ஏற்றுமதி பண்ணிடுவான்? சின்ன ஒரு நம்பர் 33 கோடி மக்களுக்கு உரிய ஏற்றுமதி இறக்குமதி என்பது வந்து உலக நாடுகளை எல்லாம் பெரிய அளவில் பாதிக்கிற ஒரு நம்பர் கிடையாது. america வில் ஒரு 500 800ல் ஒரு 500 கோடி பேர் இருந்தாங்கன்னு சொன்னால் அந்த 500 கோடி பேரும் வரி விதிச்சாங்கன்ற ஏற்றுமதி நிப்பாட்டினானே நம்மளை பாதிக்கும். 500 கோடி பேர் வந்து எல்லாத்தையும் இறக்குமதிக்கெல்லாம் வரி போட்டாங்கன்னா நம்மளெல்லாம் பாதிக்கும், எல்லா நாடுகள்லையும் தாக்கம் ஏற்படும். இதில் america வுடைய ஜனத்தொகை வெறும் 33 கோடி பேர் இருக்கும் பொழுது அவர்கள் வந்து ரெண்டு வேலையை செய்கிறாங்க. ஒன்று என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அவங்களுடைய பொருள்களை வந்து நாம் இந்தியாவிலேருந்து இப்போ வேறு நாடுகள்லேருந்து அவங்க நாட்டுக்கு பொருள்களை வந்து இறக்குமதி பண்ணினால் நாங்கள் வரியை கூட போடுவோம் அப்படிங்கிற ஒரு பாலிசி எடுத்திருக்கிறாங்க.
இதில் வந்து என்ன மாதிரி அதை கூட இப்போ எடுத்திருக்கிறாங்கன்னு கேட்டால், ஒரு நாடும் எவ்வளோ வரி america வுக்கு போடுகிறார்களோ அதில் பாதிங்கிற கணக்கில் போடுறாங்க. இப்போ இந்தியாவில் வந்து 52% வரி போடுறாங்க சராசரி. சிலது 4, சிலது 3, சிலது 70, சிலது 80ன்னெலாம் போடுறாங்க. சராசரி எவ்வளோ இந்தியா போடுறாங்கன்னு கேட்டால் 52. america வுடைய பொருள்களுக்கு வந்து 52% வரி வந்து இந்தியா விதிக்குது. அப்போ 26. அவங்க எவ்வளோ எங்களுக்கு வரி விதிக்கிறீங்களோ நாங்கள் அந்த அளவுக்கு உங்களோட நாங்கள் சண்டைக்கு வரல, நாங்கள் 52 போடல, பாதி தான் போடுறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ 88% இலங்கை போட்டாங்கன்னா அவனுக்கு 44. அவன் அந்தந்த நாடு வந்து எப்படி வந்து america வுக்கு வரி போடுறானோ அதில் பாதிங்கிற கணக்கை வச்சு எடுத்துக்கிறாங்க.
ஆமா, அதுல பாதி.
அப்போ இந்தியாவுக்கு ஏன் 26 வருதுன்னு கேட்டால், இந்தியா வந்து அமெரிக்க பொருள்களுக்கு 52% விதிக்குது. எல்லாத்துக்கும் 52 இல்லை, சிலது 0 இருக்கிறது, சிலது 10 இருக்கிறது, சிலது 4 இருக்கிறது, சிலது 150%லாம் இருக்கிறது, சிலது 70%லாம் இருக்கிறது. என்னென்ன பட்டியல் கூட சொல்கிறேன். அப்போ சராசரி 52 வருது. சராசரி வகுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமெரிக்க பொருள்களுக்கு இந்தியா வந்து என்ன செய்யுதுன்னா 52% வரியை போடுது. america வுலேருந்து இங்கே சாமான் வரும் என்று சொன்னால் அவ்வளவுக்கு வரியை இவங்க போடுறாங்க. அவன் trump என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், எங்கள் நாட்டிலேருந்து 52 வரி போடுறீல்ல, நான் வந்து உனக்கு வந்து நான் 26 போட போகிறேன், பாதி போடுறேன் அப்படிங்கிற அடிப்படையில் இந்தியாவுக்கு 26 போட்டிருக்கிறாங்க. இதில் நல்லா கவனிக்கணும் என்னன்னு கேட்டால், america வந்து ஏற்றுமதி பண்ணுறாங்கல்ல, ஏற்றுமதி இப்போ அவங்க நாட்டிலேருந்து வேறு நாட்டுக்கு அனுப்புகிறாங்கல்ல சரக்கு, அது எவ்வளோ பணம் வருதுன்னு கேட்டால் 2.60 லட்சம், 2 கோடி 60 லட்சம் கோடி மொத்தத்தில் மொத்த ஏற்றுமதியுடைய உத்தேசமான தொகை. உத்தேசமான தொகை எவ்வளோன்னா 2 கோடி 60 லட்சம் கோடி. அப்போ 2 கோடி 60 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு அமெரிக்க சாமான் வேற நாடுகளுக்கு போகுது. அதே நேரத்தில் வந்து அவன் எவ்வளோ இறக்குமதி பண்ணுறான்னு கேட்டால் 3 கோடியே 90 லட்சம் கோடி டாலர், இல்லாமல் டாலர் 3 கோடியே 90 லட்சம் கோடி டாலர் வந்து இந்தியா, சைனா, பாகிஸ்தான் எல்லா நாட்டிலும் இறக்குமதி பண்ணுறான். அப்போ இறக்குமதி பண்ணுறது வந்து அதிகமாக இருக்குது. america வந்து வேறு நாடுகள்லேருந்து வாங்குறது வந்து 1.3, 1 கோடியே 30 லட்சம் வந்து வித்தியாசம் வருது.
ஆமா.
2 கோடி 60 லட்சம் தான் அவன் வேறு நாட்டுக்கு அனுப்புகிறான். வேறு நாடுகளில் இருந்து அவனுக்கு வரக்கூடியது வந்து 3 கோடியே 90 லட்சம் கோடி கோடி டாலர், 3 கோடியே 90 லட்சம் கோடி டாலருங்கிற வகையில் அவன் இறக்குமதி பண்ணுறான். அப்போ இது வந்து ரொம்ப ஒரு அதிகம். ஒரு நாட்டில் வந்து இறக்குமதி என்பது ஒரு 10% அளவுக்கு தான் இருக்கணும். ஒரு 90% அவங்க தன்னிறைவாக இருக்கணும். இவன் என்ன செய்யறான்னு கேட்டால் இறக்குமதி வந்து ஜாஸ்தியாக பண்ணுறான். அவன் ஏற்றுமதியை விட ஏற்றுமதி இறக்குமதி சமமாக இருந்தால் கூட ஒரு நாட்டுக்கு நல்லது கிடையாது. நீ ஒரு நாடை நடத்துகிற, ஒரு நாட்டில்
ஏற்றுமதி தான் அதிகம் இருக்கணும். ஒரு நாட்டுக்கு ஏற்றுமதி தான் அதிகம் இருக்கணும்.
அதிகரிச்சிருக்கு. அதிகம்னா 90 அளவுக்கு இருந்துச்சுன்னா செழிப்பான நாடு. இப்போ என்ன செய்யறான்னா இவனோட ஏற்றுமதியை விட வந்து இறக்குமதி வந்து 3.90, அதாவது 3 கோடியே 90 லட்சம் கோடிக்கு இறக்குமதி பண்ணுறான். இவ்வளவு பெரிய இறக்குமதி பண்ணக்கூடியது என்ன செய்யணும், அந்த நாட்டில் வந்து வலுவாக இல்லை.
பொருளாதாரம் வலிமையாக இல்லை என்பதற்கு தான் ஒரு அந்த நாட்டில் வந்து அந்த மக்கள் முன்னேற்றத்துக்கு ஒன்றும் செய்யலைன்னு அர்த்தம். அவனுக்கு தேவையான பொருள்களை அவன் தயாரிக்கலைன்னு அர்த்தம். ஏன்டா இவ்வளோ உலக வல்லரசாக இருக்கிற நீ வந்து உனக்கு தேவையான பொருளை ஓநாட்டு மக்களை வச்சு ஓநாட்டு தொழிற்சாலைகளை வைத்து நீ தயாரித்து இருந்தாயானால் 90% வந்து நீ வந்து தன்னிறைவு அடைஞ்சிக்கிட்டு 10% எங்களுக்கு இறக்குமதி பண்ணணும். வெளிநாட்டில் 1-2 பொருள் நம்ம எல்லா பொருளும் நம்ம நாட்டில் இருக்காது, சில பொருள்களை வாங்கத்தான் வேணும். ஒரு 10% 15% வரும் என்று சொன்னால்தான் அந்த நாடு சிறப்பாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ america வில் வல்லரசுன்னு சொல்லி கொண்டிருந்தா கூட எவன் ஆட்சிக்கு வந்தாலும் சரி அவங்களுடைய நிர்வாக முறையில் வந்து நாட்டு மக்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய வகையில் அவங்களுடைய நாட்டை கொண்டு போகலை. உலகத்தில் வம்பு வளர்க்குறது, ஆயுதம் விற்கிறது, கலாட்டா பண்ணுறதுங்கிறதுலாம் கவனம் செலுத்துறாங்களே தவிர நம்ம நாட்டில் தேவையான நம்ம நாடை உற்பத்தி பண்ணால் என்ன, நம்ம நாட்டுக்கு தேவையானது எவ்வளோ காசு பணம் இருக்குது, என்ன வேணாலும் செய்யலாம்னு சொல்லும்போது அப்படி ஒன்று இருக்குது. அதனால ஒரு விஷயம் விளைவிக்கணும். அதில் என்ன பிரச்சனை என்று கேட்டால், இப்போ இந்தியாவும் america வும் எடுத்துக்கணும், மற்ற உலக நாடுகள்லாம் எடுத்தால் பெருசாக போயிடும். இப்போ இந்தியாவிலேருந்து america வுக்கு நம்ம ஒரு பொருளை ஏற்றுமதி பண்ணுறோம்னு வைங்க, அதில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் ஒரு பெரிய 70%லாம் வாகனங்களுக்கு என்ன செய்கிறாங்கன்னா வரியை போடுறாங்க. america விலேருந்து ஒன்று இங்கே வரும் என்று சொன்னால் அதுக்கு வந்து அதிகமாக என்ன செய்கிறாங்கன்னா வரியை போடுறாங்க. யாரில்? இந்தியாவில் போடுறாங்க. america வில் நமக்கு ஒரு பொருள் வருதுன்னு சொன்னால் 50% 70%லாம் வரி போடுறாங்க. இப்படி ஒரு நிலைமை இருக்குது. அதே நேரத்தில் வந்து நம்ம அவங்களுக்கு அனுப்புகிறோம்ல, america வுக்கு அனுப்புகிற பொருள்கள் இருக்குல்ல, அந்த பொருள்களுக்கெல்லாம் அவன் கம்மியான வரி தான் போடுறான். அவன் அந்த மாதிரி போட்டு நம்ம போட்டாலும் பரவாயில்லைன்னு சொல்லலாம். அவன் போடுற என்னன்னு கேட்டால் 2% அளவுக்கு தான் போடுறான். அதாவது நம்ம வந்து 52% அளவுக்கு வரி போடக்கூடிய நேரத்தில் america வந்து இந்திய பொருள்களுக்கு 0 சிலது போடுறான், சிலதுக்கு வரி இல்லைங்கிறான். ஆக கடைசியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இந்தியாவை என்ன மாதிரி வச்சுருக்கிறாங்கன்னா ரொம்ப நெருக்கமான, america வுக்கு நெருக்கமான நாடு என்று ஒரு பேரை சூட்டி அவங்களுக்கு வந்து 2% நமக்கு வரி போடுறாங்க. நம்ம எந்த ஜாமான அவனுக்கு அனுப்புனாலும் சரி அதுக்கு 2% தான் வரி சராசரி. சில 7, சில 6, சில 0ன்னு வரும். ஆவரேஜாக 2% வருது. அப்போ அந்த மாதிரி வரியை போடுறான்னு வைங்க. இப்போ இந்த மாதிரி உள்ள ஒரு நிலையில் வந்து அப்போ இதில் என்னென்ன பிரச்சனைலாம் வருது? உதாரணம் சேவை வரின்னு இருக்குது. சேவை வரி வந்து america வில் கிடையவே கிடையாது. நீங்கள் இந்தியாவிலேருந்து போய் சேவை வரி, சேவை என்று சொன்னால் அந்த உழைக்கிற விஷயங்கள் பொருளாக இல்லாமல் ஒரு என்ஜினியராக இருப்பது, ஒரு கம்யூனிகேஷன் இருப்பது, இந்த மாதிரி சேவை செய்கிறாங்கல்ல, அந்த ஜிஎஸ்டி வரி, அந்த ஜிஎஸ்டி சேவை வரி என்பது வந்து அங்கே வந்து america வில் கிடையாது. எந்த யார் சேவை வரி செஞ்சாலும் அவங்களுக்கு வரி போட மாட்டான். இந்தியாவில் என்ன செய்கிறான்னா 5லேருந்து 28 வரைக்கும் போடுறான். அமெரிக்க நிறுவனங்கள் வந்து இங்கே நடத்தினாலும் அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் வரி போடுறான். அதே மாதிரி வந்து சினிமாவுக்கு அவன்கிட்ட வரியே கிடையாது. சில சினிமாக்கள் 10% வரைக்கும் போடுவான். இந்தியாவில் வந்து 20லேருந்து 30% வரைக்கும் வரி போடுவான். அப்போ இவனுக்கு வரி ஜாஸ்தியாக வருது. அதே மாதிரி சில வாகனங்களுக்கு வந்து 70% america விலேருந்து ஒரு வாகனம் வந்துச்சுன்னு சொன்னால் அது 1 கோடி ரூபாய்க்கு உள்ள வாகனமாக இருந்தால் 1,70,00,000 ரூபா கொடுத்தா அங்கே வரும். அது 1 கோடி ரூபா வாகனத்துக்கு 1,70,00,000 ரூபாய் வந்து இந்திய அரசாங்கத்துக்கு கட்டணம். அவன் வாகனத்துக்கு விலை 1 கோடி, அதுக்கு செலுத்த வேண்டிய வரி ஒரு 70 லட்சம், 70%லாம் என்ன இருக்குது. ஆப்பிள் பழத்துக்கெல்லாம் வந்து 50% போட்டிருக்கிறான் இந்தியாவில். அங்கேருந்து அமெரிக்க ஆப்பிள் இங்கே வரணுமாக இருந்தால் 1 லட்ச ரூபாய்க்கு ஆப்பிள் வர்றதா இருந்தால் என்ன செய்யணும், 2 லட்ச ரூபா நம்ம கட்டணும். பாதிக்கு பாதி வரி 50 அது மாதிரி போட்டிருக்கிறாங்க. இப்படி வந்து பலவிதமான வரிகள் இந்தியாவில் போடுறாங்க. இப்போ வந்து இதை ட்ரம்புடைய வாசகத்தை பார்க்கும்போது ஒரு நேர்மை மாதிரி தெரியும். என்ன நேர்மை மாதிரி தெரியும்னா, இந்தியாவிலேருந்து எங்களுக்கு வந்து வரியை ஜாஸ்தியாக விதிக்கிறாங்க, நாங்கள் அதுக்கு போட்டி அதை செய்வோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிற விஷம் வந்து மேலோட்டமாக பார்க்கும்போது ஒரு சரியானது போல தெரியும்.
ஆமா
ஆனால் இதனுடைய சாதக பாதகத்தை சிந்திச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அமெரிக்காவுக்கு பெரிய பாதிக்கும். இப்போ இந்தியாவுடைய பொருள்களுக்கு இந்தியாவிலேருந்து வர்ற பொருளுக்கும் வரியை போடுறான். அப்போ என்ன போடுறான், இது வரைக்கும் வந்து 2% போட்டதை 26 ஆக்குறான். அதாவது 1 லட்சம் ரூபாய்க்கு வந்து 2000 போட்டான். 1 லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள ஒரு பொருளை இங்கேருந்து நம்ம போட்டோம்னு சொன்னால் 1,02,000 அவனை கட்ட வேண்டியிருக்கும். அந்த 2000 தான் அமெரிக்க அரசாங்கத்துக்கு கிடைக்கும். இப்போ 1,26,000 கட்டணும். 1 லட்ச ரூபா பொருளை வந்து அமெரிக்காவுக்கு நீங்கள் அனுப்புனீங்கன்னு சொன்னால் america வந்து 1,26,000 அவங்கள்ட்ட பண்ணிடுவான். அதை வாங்கிட்டு தான் இறக்க முடியும். அப்போ நம்ம இந்தியாவுக்கு வரியை போடும் பொழுது இந்தியாவிலேருந்து அனுப்பக்கூடிய பொருள் வந்து என்ன செய்யும், விலை கூடும். ஏற்கனவே 1,02,000 ரூபாய்க்கு அனுப்பின ஒரு பொருளை நாம் இப்போ 1,26,000 அனுப்ப வேண்டியிருக்கும். அந்த 26,000 அரசாங்கம் எடுத்துக்கிடுவான், அமெரிக்க அரசாங்கம். 1 லட்சம் நம்ம அங்கே தயாரிப்பாளருக்கு கிடைச்சிரும், இங்கே உற்பத்தியாளருக்கு கிடைச்சிரும். ஒரு கம்பெனியில் ஒரு காரை வந்து 1 லட்ச ரூபாய்க்கு அங்கே அனுப்புகிறான்னு சொன்னால் 1 லட்ச ரூபாய் வந்து கார் கம்பெனி கிடைக்கும். ஆனால் அரசாங்கத்துக்கு எவ்வளோ கிடைக்கும்னா 26,000 ரூபாய் கிடைக்கும். அதில் 1 லட்சம் டேக்ஸ் மட்டும் தானே 26 கிடைக்கும்.
ஆமா, டாக்ஸ் மட்டும் தானே.
அப்போ இந்த மாதிரி ஒரு வரியை வந்து இந்தியாவோட பொருளுக்கு போடும்போது அவர் என்ன நினைக்கிறாருன்னு கேட்டால், இது பதிலடி கொடுத்துட்டோம் சரி பண்ணிட்டு நினைக்கிறார். இந்த 26% ஒரு வரியை போடுறாரு, இது வந்து யாரை பாதிக்கும்? இது 26 ரூபா
அமெரிக்க நுகர்வோர்களை,
அவன் modi இப்போ அவர் நம்ம trump பாக்கெட்லேருந்து கொடுக்க மாட்டார்ல இதை. அந்த கார் வாங்குற அமெரிக்காக்காரன் கொடுப்பான். அதாவது அந்த காரை வந்து நான் 1 லட்சம் ரூபாய்க்கு அமெரிக்காவுக்கு அனுப்புகிறேன், அவன் 1,26,000 கொடுத்து ஒருத்தன் எவனோ ஒருத்தன் வாங்குவான்.
அதான் அதான்
நுகர்வோர் தானே வாங்குவாங்க. அவன் அமெரிக்கா குடிமகனாக இருப்பான். இவர் வரியை விதிப்பதன் மூலமாக 1 லட்சம் ரூபாய்க்கு வாங்கி கொண்டிருந்த அந்த காரை ஒரு அமெரிக்காக்காரன் 1,26,000க்கு வாங்குறான். அப்போ 26,000 ரூபா அவனுக்கு லாஸ் ஆகுது, அவனுக்கு கஷ்டமாகுது. நம்ம இந்த பொருள்களை ஒவ்வொரு பொருளும் அப்படிதான், ஒவ்வொரு பொருளுமே 26% போட்டான்னு சொன்னால் அப்போ 26% அவனுக்கு வந்து அந்த அந்த சுமையை சுமக்கிறான். அவன்கிட்ட வாங்கி தான் அரசாங்கம் நமக்கு தரப்போகுது. வரி போடுறான்னா அந்த பொருளை வந்து விற்கிறவன்கிட்ட நுகர்வோர்கிட்ட வாங்கி வசூல் பண்ணி தான் அமெரிக்க அரசாங்கம் நமக்கு தரப்போகுது. நம்மளும் அமெரிக்காவுக்கு கொடுக்குற வரியை வந்து நம்ம நுகர்வோர்கிட்ட வசூல் பண்ணி தான் கொடுக்க போகிறோம். அப்படிங்கும் பொழுது இந்த வரி விதிப்பின் மூலமாக தண்டிச்சதை நினைக்கிறாரு. யாரை தண்டிக்கிறாரு?
அந்த மக்கள் தண்டிக்கிறார்.
இந்தியர்களை
இந்த வரி 26% நான் இந்தியாவுக்கு போட்டேன் அப்படின்னு பெருமை அடித்து கொண்டாலும், இந்தியாவுக்கு போட்ட வரியில இந்தியாவுக்கு என்ன பிரச்சனை? இந்தியா பொருள் 26னா 26 போட்டு அவன் அனுப்பி விடுவான். அனுப்பி விட்டான்னு சொன்னால் ஓ மக்களுக்கு அதை வாங்க போகிறாங்க. அவர் எதனால இதை செய்கிறாருன்னு கேட்டால், 1,26,000ன்னு நம்ம போட்டோம் என்று சொன்னால் அமெரிக்காக்காரன் அதிக ரேட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே தயாரிப்பானான். எப்படி பாயிண்ட்டுன்னு கேட்டால், எதுக்கு நான் உன்ட்ட 1,26,000க்கு நான் இறங்கி உன்ட்ட வாங்கினேன், நானே இங்கே தயாரிக்கிறேன், 1,10,000க்கு எனக்கு அடக்கமாகும்ல. 1,26,000க்கு பதிலாக எங்கள் நாட்டில் அந்த பொருளை என்ன செய்வாங்க, உற்பத்தி செய்ய ஆரம்பிப்பாங்க. அப்படி ஆரம்பித்தார்கள்னா நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். வேலை கிடைப்பது மட்டும் இல்லாமல் அது குறைந்த விலையில இந்த தத்துவத்தில் நியாயப்படுத்துறார் Modi. trump என்ன செய்யறாருன்னு கேட்டால், 26,000 ஏன் இப்போ அதிகமாக போடுறேன்னு சொன்னால், அதிகமாக போட்டால் எவன் வாங்க போகிறான், நாங்கள் வாங்க விட மாட்டோம், நீ போட்டுக்கிற வேண்டியதுதான், நாங்கள் உற்பத்தி பண்ணிடுவோம், 26,000 அதிகமாக கொடுக்க வேண்டிய தேவை ஏற்படாது அப்படிங்கிற ஒரு வாதத்தை வைத்து தான் என்ன செய்கிறாங்க, இதை வந்து அவங்க நியாயப்படுத்துகிறாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம விளங்கிக்கிறோன்னு, அமெரிக்காவுடைய பொருளாதார அந்த வருமான நிலை இருக்கிற மக்களுடைய பொருளாதார நிலைக்கும் இந்தியாவுடைய பொருளாதார நிலைக்கும் பெரிய ஒரு வித்தியாசம் இருக்கிறது. என்ன வித்தியாசம் இருக்குன்னு கேட்டால், அதாவது america வில் வந்து ஒரு ஒரு ஊழியர் இருக்காருன்னு வைங்க, தொழிலாளி. ஒரு தொழிலாளிக்கு வந்து ஒரு மாதத்துக்கு வந்து $5,000 அவனுக்கு சம்பளம். america வில் ஒரு தொழிலாளிக்கு வந்து $5,000 சம்பளம். $5,000 சம்பளம்னு சொன்னால் அது எவ்வளோ வருது? 4,25,000 ரூபா வரும் வருஷத்துக்கு. ஒரு வருஷத்துக்கு ஒரு சாதாரண லேபராக இருக்கிறான்ல, லேபருக்கு சம்பளம் வந்து 4.25 லட்ச ரூபா கொடுக்கணும். அப்போ அதை 4.25 லட்ச ரூபா கொடுக்குறதா இருந்தால் நீ எப்படி இந்த ரேட்டுக்கு கொடுப்ப? நாங்கள் 1,26,000 தர்றதை தவிர்த்து நீங்கள் அங்கே தயாரிக்கலாம்னு சொல்கிறேன். அங்கே எங்கள் நாட்டில் என்னன்னு கேட்டால் 6,000 ரூபாய்க்கு ஆள் கிடப்பான். 200 ரூபா தான் பீகார்ல எல்லாம் சம்பளம் ஒரு நாளைக்கு. பீகார் போய் மாநிலத்துக்கு போயிட்டீங்கன்னு சொன்னால் ஒரு லேபருடைய ஊதியம் எவ்வளோன்னு கேட்டால் ஒரு நாளைக்கு 200, மாதம் 6,000 ரூபா. அதனால தமிழ்நாட்டுக்கு வர்றான் 10,000 ரூபா கிடைக்குதுன்னு சொல்லி. வடநாட்டில் உள்ளவன் இங்கே வர்றான்னு கேட்டால் வெறுமனே 6,000 ரூபா, 7,000 ரூபா, 10,000 ரூபாய்க்கு வந்து இங்கே லேபர் கிடைக்கிறான். 10,000 ரூபாய்க்கு லேபர் கிடைக்கும் பொழுது 20,000 ரூபா வச்சுக்கிறோம். 20,000 ரூபாய்க்கு லேபர் கிடைக்கும் பொழுது அப்போ என்ன செய்கிறான்னு கேட்டால், அப்போ $5,000 என்னாச்சு, 45,000 ரூபா ஆயிடுச்சு. 80 ரூபாய், 45, 49. அப்போ 2 மடங்கு 3 மடங்கு வித்தியாசம் வருகிறது. அப்போ இவங்க trump நினைக்கிறபடி அங்கே உள்ள ஆட்கள் போட்டு தயாரிச்சாருன்னு சொன்னால் இந்த வரி விதிக்கிறார்ல அதை விட கூட தான் ஆகும்.
நீ வரி விதிச்சதன் மூலமாக இந்தியா பொருளை வாங்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, சம்பளம் நிறைய கொடுக்கணும்ல. இந்தியாக்காரன் மாதிரி, ஆசியாக்காரன் மாதிரி, ஆப்பிரிக்காக்காரன் மாதிரி கம்மியான சம்பளத்துக்கு வேலை பார்க்க மாட்டான்ல.
வரமாட்டான். அப்ப நம்ம வந்துகிட்டு 100 வேலையாட்களை வச்சு வேலை வாங்குவோம். அவன் 3 வேலையாட்களுக்கு அந்த சம்பளத்தை கொடுக்க வேண்டியிருக்கும். அவனுக்கு உற்பத்தி செலவு ஜாஸ்தியாக போயிடும், கொடுக்க முடியாது. அதாவது ப்ராக்டிக்கலாக சிந்திக்காம பேப்பர் தத்துவத்தில் சிந்திக்கிறாங்க. இவன் தருவான், இப்படி வரும், இப்படி கணக்கு பண்ணுறாங்களே தவிர ப்ராக்டிக்கலாக என்ன நினைக்க, நீ நினைக்கிற மாதிரி மக்கள் என்ன நினைப்பான்னு சிந்திக்கணுமா இல்லையா?
கரெக்ட் கரெக்ட்.
ஒரு கம்பெனி நடத்துகிறவன் எப்படி துணிஞ்சு கம்பெனி ஆரம்பிப்பான்? 1,26,000க்கு இந்திய பொருள் கிடைக்கும் பொழுது america வில் தயாரிச்சாண்டா 1,50,000 ரூபா அடக்கமாகும். america வில் உள்ள அந்த ஊழியர் சம்பளம், அவங்க உள்ள பொருளாதார வளர்ச்சி, ஆட்கள் வேலை கிடைக்காம தானுங்க வெளிநாட்டிலேருந்து கள்ளத்தனமாக போனவன்ட்டு வேலை வாங்குறாங்க. ரொம்ப காலி பண்ணிட்டு இருக்கிறாரு. எதனால பண்ணுறாங்க? அமெரிக்காக்காரன் வேலைக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்குது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கும் பொழுது
இப்ப அவங்களதான் விரட்டுறாரு. மெக்சிகோ, கொலம்பியால இருந்து அந்த சுவர் வழியா வர்றவங்க, அந்த இரும்பு சங்கிலியை கிழிச்சிட்டு வர்றவங்க எல்லாரும் வெளியேறுங்க, விசா இல்லாதவன் எல்லாம் வெளியேறுங்கன்னு அதுல ரொம்ப குறியா இருக்காரு trump.
வெளியேறுங்க. அப்படி வெளியேற்ற அளவுக்கு இருக்கும் பொழுது இப்போ அமெரிக்கக்காரனை வச்சு தான் நீ வேலை வாங்கணும். இவனோட வச்சு வாங்கினாலாச்சும் கொஞ்சம் குறைச்சி வாங்கலாம். இந்த வெளியேற்றாத ஆளுக்கு இருந்தான்னு வைங்க, அவனை வச்சு வேலை வாங்கினா கூட அவன் 45,000 ரூபா கேட்டால் இவன் 30,000 ரூபா தான்னு கேட்பான்.
ஆமா, வருவான்.
நீ வந்து அவ்வளோ பெரிய தொகையை கொடுத்து நீ வந்து வேலை வாங்கணும்னு சொன்னால் இந்தியாவில் இந்த 26 வரி போடுறாங்கல்ல, அதை விட ஜாஸ்தியாக அடக்கமாகும். அப்போ நம்ம வரி நம்மளை பாதிக்கவே செய்யாது. இவன் வந்து 1,00,000க்கு 26,000 ரூபா வரியை போட்டாலும் அமெரிக்காக்காரன் இதைத்தான் வாங்கி ஆவான். ஏன்னு கேட்டால் உனக்கு இதை விட கம்மியாக கொடுக்க இயலாது. சொல்கிறதுக்கு நல்லா இருக்குமே தவிர உன் நாட்டுடைய சம்பளம் என்ன, எங்கள் நாட்டு சம்பளம் என்ன, உன் நாட்டுடைய பண செழிப்பு என்ன, எங்கள் நாட்டு பண செழிப்பு என்ன. எங்கள் நாட்டில் எல்லாமே சீப்பாக இருக்கும். ஒரு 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 1000 ரூபாயில வந்து ஒருத்தன் வந்து 2000 ரூபாயில ஒரு மாதம் பூரா சாப்பிட்ற முடியும் தனி மனிதன். ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டா கூட 5 இட்லி போட்டு அப்படி சாப்பிட்டு போயிடுற அளவுக்குலாம் கடைகள் இருக்கிறது. அப்போ அப்படியான ஒரு நாட்டில் வாழும்போது, இந்தியாவாக இருக்கும் பொழுது இந்தியாவுக்கு அவர் போட்ட வரியின் மூலமாக அவருக்கு எந்த லாபமும் கிடைக்காது. இந்தியாவுக்கு மக்களுக்கு தான் கூடுதலாக தான்.
அமெரிக்க மக்களுக்கு தான் பின்னடைவு. அமெரிக்க மக்களுக்கு, அமெரிக்க நுகர்வோர்களுக்கு பின்னடைவு.
கடைசியில் என்ன ஆகும்னா 1,00,000க்கு நாங்கள் போட்டது 1,26,000க்கு நாங்கள் விற்கத்தான் செய்வோம். இந்தியாவுடைய பொருள் அங்கே விற்கும். நீ ஏற்றுமதிக்கு நீ தடை செஞ்சால் அது ஒரு விஷயம். நீ தடை செய்யல, அனுமதிக்கிற 26% அதிகமாக.
கண்டிப்பா. அப்ப இது இப்ப வரி விதிப்பின் மூலமாக மிகப்பெரிய ஆப்பை சொருகி கொண்டது ட்ரம்பா Modi யான்னு கேட்டா trump தான் முதல்ல, modi அதுக்கப்புறம் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது மாதிரி தான். அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கா இல்லையா? அதுலேயும் வந்து இந்த இந்த சாதாரண லேபருக்கு தான் 5000. மற்றபடி இன்ஜினியரு அந்த மாதிரி சம்பளம் எடுத்துக்கிட்டீங்கன்னா $75,000 இருக்கிறது அவங்களுக்கு சம்பளம். எங்கேயோ போயிடும். அப்போ இவ்வளோ பெரிய ஒரு மேனேஜரு நிறுவனம் அதெல்லாம் போட்டு நீங்கள் செஞ்சீங்க என்று சொன்னால்
ஆமா ஆமா. இந்தியால அவ்வளவு சம்பளம் எல்லாம் யாருக்கும் கிடையாது. இந்திய மதிப்பின்படி அவ்வளவு பெரிய சம்பளம் யாருக்கும் கிடையாது.
யாருக்கும் கிடையாது. அதனால தான் அவுட் சோர்ஸ் இங்கே கொண்டாந்து வைக்கிறான் அமெரிக்காக்காரன்னு. அந்த நாட்டில் நம்ம அந்த ஆஃபீஸை வச்சோம்னு சொன்னால் சம்பளம் கொடுத்து மாளாதுங்கிறதுனால தான் 50,000 ரூபா சம்பளம் கொடுத்து இங்கே ஆஃபீஸை போடுறான் இந்தியாவில்.
அவுட்ஸ் america கம்பெனி அங்கே ஓனராக இருக்கிறான். இங்கே வந்து ஐடியில் பணியாற்றாலாம் இந்தியாக்காரன். இவனுக்கு 50,000 1 லட்சம் கொடுத்தா போதும், அவனுக்கு 5 லட்சம் கொடுக்கணும். இதே வேலையை america வில் வாங்கினா 5 லட்சம் கொடுக்கணும். அப்படி அங்கேருந்து விட்டு இங்கே வரக்கூடிய நேரத்தில் trump சொல்கிறபடி அங்கே எப்படி தயாரிக்க முடியும்? அப்போ இது இறைவன் கொடுத்த வரம் இந்தியாவுக்கு வந்து இந்த மக்கள் தொகை இவ்வளோ பெரிய மனித வளம் இருக்குல்ல, இது வந்து கடவுள் கொடுத்த வரம்னு சொல்லலாம்.
<laughs>
இவ்வளோ பெரிய மனித வளம் வந்து எங்கேயுமே கிடையாது. அப்போ இவ்வளோ மனித வளம் உள்ள ஒரு நாட்டில் விட நீ போட்டி போட இயலாது america வுக்கு. நாங்கள் வந்து 1 லட்ச ரூபாய்க்கு தயாரிக்கிற ஒன்றை உனக்கு வந்து 2 லட்சம் தான் தயாரிக்க முடியும். நாங்கள் கம்மியான சம்பளத்தில் வாடகை கம்மி, கரண்ட் பில் கம்மி, அரசாங்கத்தில் வேறு மானியங்கள்லாம் கொடுக்குறாங்க. புதுசாக தொழில் ஆரம்பித்தாங்கன்னு சொன்னால் இடத்த சும்மா கொடுக்குறாங்க, கொஞ்ச நாளைக்கு கரண்ட் பில்லை ஃப்ரீங்கிறாங்க தொழிலை வளர்க்குறதுக்காக வேண்டி. நம்ம இந்தியாவில் பல மாநிலங்களில் என்ன செய்கிறாங்க, புதுசாக தொழில் துவங்குறவங்களுக்கு நிறைய சலுகைகள் வேறு கொடுக்குறாங்க. இதுகளையெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் தயாரிக்கிற பொருள் ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு நம்ம தயாரிக்கிற ஒரு பொருளை america வந்து தயாரிக்குமேனால் 10 லட்சம் ஆயிரும். அப்போ நீ 26% வரி போட்டு உனக்கு என்ன நன்மை?
கண்டிப்பா.
இந்தியாவை அறவே பாதிக்காது.
கண்டிப்பா. சாமானியர்களுக்கும் புரியும் வண்ணம் இந்த பொருளாதார உலக அரசியலை வந்து எடுத்து வச்சிருக்கீங்க. இதை பார்க்கும்போது எப்பா america trump நமக்கு ஃபைன் போட்டாருப்பா, எப்பா நமக்கு டாக்ஸ் போட்டாருப்பா, நமக்கு வரி போட்டாருப்பா, இப்படிங்கிற உணர்வு தான் நமக்கு வரும். நமக்கு ஒரு சிறிய பாதிப்பை ஏற்படுத்தினாலும் மிகப்பெரிய பாதிப்பை அமெரிக்க கன்சியூமருக்கு தான் ஏற்பட போகுது. அது ட்ரம்ப்புக்கு தான் பின்னடைவா வரப்போகுது. இன்னும் சொல்லப்போனால் அவருடைய நிர்வாகத்துல நாங்களே நீ செஞ்சுக்கிறோம்னு சொல்லும்போது அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஆபத்தை நீங்க சந்திக்க போறீங்கிறத ரொம்ப எளிமையா எல்லா மக்களுக்கும் புரியும் வண்ணம் எந்த அரசியல் சார்பும் இல்லாமல் உள்ளது உள்ளபடி இந்த அரசியலை மக்களுக்கு எடுத்து வச்சீங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி சார்.